ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில்
அரிசி மாவு கல்யாண வீட்டு உடனடி தோசை நம்ம வீட்லேயும் நம்மளும் ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், ஓட்ட ஓட்டையே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரியே இந்த தோசை செய்யுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் ஈஸியாக இந்த தோசை செய்யலாம், அருமையாக வரும். வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு நான் இங்கே மாவு பச்சரிசி 2 கப்பு எடுத்திருக்கேன். வீட்டு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எது இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து கிளாஸாலேயோ கப்பாலேயோ 2 கப்பு அரிசி அளந்திங்கன்னா அதே கப்பால் 1/4 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க.
கோங்க.
கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்தியம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கையால் அமுத்தி பிசைஞ்சி 4-5 முறை கழுவிடுங்க. இது போல் தண்ணியில் அரிசி பருப்பெல்லாம் தெரியணும். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இந்த அரிசியை மினிமம் 3 மணி நேரம் ஊற வையுங்க. டைம் இருந்தால் மேக்சிமம் 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது போல் நல்லா கழுவிட்டு தட்டு மூடி எடுத்து வைங்க, இருக்கட்டும். நான் அரிசி ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது தோசை செய்ய மாவு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து மிக்சி ஜாரில் 2 முறையாக போட்டு அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு பாதி அளவு அரிசி எடுத்து போட்டுக்கோங்க. அரிசி போட்டு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இது போல் கொஞ்சமும் குருணையாக இருக்கக்கூடாது, நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்சதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கல்யாண பந்தியில் போடுற தோசை அப்போவே ஊற வச்சு இன்ஸ்டண்ட்டாக தோசை செஞ்சு போடுவாங்க. 3 ஹவர் அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி அதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துட்டு கலந்து 1 மணி நேரம் தான் அப்படியே வச்சுருப்பாங்க.
ஒரு
உடனே தோசை செய்வாங்க. தோசை நல்லா கலராக நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு தோசை போல் நீங்களும் செய்யணுன்னா 1/2 கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா உங்கள் கையால் ஒரு கைப்பிடி அளவு சாதம் சேர்த்து மாவு அரைச்சிக்கோங்க.
கல்யாணம்
அரிசி சேர்த்ததும் கூடவே அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அரைச்ச மாதிரியே தான் நைஸாக இந்த மாதிரி கொரகொரப்பு இல்லாமல் அரைச்சிக்கோங்க.
ஃபஸ்ட்டு
இது போல் அரைச்சி மாவில் சேர்த்துருங்க. தோசைக்கு அரிசி மாவு இது போல் நைஸாக அரைச்சி ஆனதும்
ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலந்து கொடுத்துட்டு
மாவு அரைச்சோம்னா ஒரே டைமாக நம்ம தோசை செய்ய மாட்டோம். ஒரு டைமுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாவில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்ததும் தோசை கலராக இருக்கிறதுக்காக 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை வேணான்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்த்து செய்யும்போது தோசை கலராக இருக்கும், அதுக்காக தான் சர்க்கரை சேர்க்கறது. சர்க்கரை சேர்த்ததும் கூடவே இன்ஸ்டண்ட்டாக தோசை செய்கிறதால 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க.
சமையல் சோடா சேர்த்ததும் அரிசி அரைச்ச ஜாரில் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அலசி இந்த மாவில் உள்ளே சேர்த்துடுங்க. தண்ணி சேர்த்ததும் கையால் மாவு நல்லா கலந்துக்கோங்க. கையில் இது போல் மாவு கலக்கும்போது நம்ம கை சூட்டுக்கே மாவு நல்லா சாஃப்டாக வரும். இன்ஸ்டண்ட்டாக தோசை செஞ்சாலும் தோசை நல்லா இருக்கும். கல்யாண வீட்டில் சமையல் செய்யும்போது இது போல் உடனடியாக மாவு அரைச்சி கையில் தான் இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வைப்பாங்க. 1 hour விட்டு தோசை செய்வாங்க. தோசை மசால் தோசை செஞ்சாலும் செட் தோசை செஞ்சாலும் சூப்பராக வரும். அதே போல் தான் இருக்கும். இது போல் மாவு கலந்து எடுத்து தோசை செய்யுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை தட்டு மூடி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. 2 நாள் 3 நாள் வச்சு பயன்படுத்தலாம். நம்மளுக்கு புளிப்பு சுவை வேணும்னா இந்த மாவில் அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்ததும் கலந்து கொடுத்து நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு தட்டு மூடி 10 நிமிஷம் எடுத்து வைங்க, இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆனதும் தோசை தவா சூடுபடுத்தியிருக்கேன். ஒரு கரண்டி தோசை மாவு எடுத்து இந்த மாதிரி தோசை தேய்ச்சிக்கோங்க. இது போல் தோசை தேய்ச்சி ஆனதும் தோசை மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி தெளித்து விடுங்க. எண்ணெய் போட்டதும் அடுப்பு தீ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு மூடி 2 நிமிஷம் வேக விட்டு இது போல் தோசை செஞ்சிங்கன்னா திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து. கல்யாண வீட்டில் இது போல் தோசை தான் நம்மளுக்கு போடுவாங்க.
கலாம்.
அதே போல் தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். பாருங்கள், கலரும் சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கும் தோசை ஓட்ட ஓட்டையே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் இன்னொரு தோசையும் சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் தோசை தவா மேலே தேய்ச்சி கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க.
ஒரு
தோசை ஊற்றி லைட்டாக இது போல் தேய்ச்சி கொடுங்க. தோசை ஊற்றினதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து தோசை மேலே தெளித்து விட்டு தட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இட்லி தோசை செய்ய மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக இது போல் அரிசி ஊற வச்சு
Dinnerக்கு இது போல் கல்யாண வீட்டு தோசை செய்யுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே போல் செய்யுங்க. இதே போல் இன்ஸ்டண்ட்டான கல்யாண வீட்டு தோசை ஒரு முறை செய்யுங்க, திரும்ப திரும்ப இது போல் தான் செய்வீங்க. இது போல் தோசை செஞ்சிங்கன்னா இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு மசாலா, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எது வேணும்னாலும் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இதே போல் இன்ஸ்டண்ட்டான கல்யாண வீட்டு தோசை செய்யுங்க, ரசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.